இப்பொழுது நஞ்சில்லா வேளாண்மை தொழில்நுட்பங்கள் நேர்முகம் கேட்கலாம். பங்கு பெறுபவர் திருவரம்பு we justice Moses அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
வேளாண்மை ஈடுபாடு அப்படிங்கும் போது ஏதேச்சியா வந்ததா?
அது பாரம்பரிய ஈடுபாடு. எங்கள் தாத்தா காலத்தில் தாத்தா வந்து விவசாயம் பண்ணும்போது நான் சின்ன பையனாக இருக்கும்போது அவர் வயல்ல எல்லாம் மாடு கட்டி உழுதுட்டு இருப்பார்.
ம்.
அது அந்த டைம் அவருக்கு பின்னால் போய் இந்த நண்டு பிடிக்கிறது, மண்ணை எல்லாம் அவங்க பக்குவப்படுத்தும் போது அதில் இருந்து விளையாடியது, களி களி எடுத்து விளையாடியது, தாத்தா என் முதுகில் களியை தூக்கி எறியது, முதுகில் எறியும் தாத்தா கம்பெடுத்து அடி தாரது, அப்படியே பாரம்பரியம்.
ஓஹோ. ம், களி எடுத்து விளையாடுவது. ஓஹோ. ம் ம். ஆனா அன்னைக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது எல்லா கிராமத்திலையும் சின்ன குழந்தைகள் அப்படித்தானே இருந்தாங்க.
ஆமாம், இந்த வயல் கரையிலோடி ஒரு வாய்க்கால் பாயும், அங்கே விழுந்துட்டு இந்த வாய்க்காலில் வந்து இருந்து குளிக்கிறது,
ம். குளிக்கிறது, டவலை வச்சு மீன் பிடிக்கிறது.
மீன் மீன் பிடிக்கிறது, அடுத்து மீண்டும் தாத்தா கிட்ட போய் ஏதாவது குறும்பு பண்ணியது, தாத்தா அந்த மாடு அடிக்க கம்பு வச்சிருப்பாங்க குச்சி, அந்த குச்சி எடுத்து நம்மளையும் அடிப்பாங்க.
ம் ம் ம். அப்போ வயலுக்கு அல்லது அந்த விலைக்கு காப்பி கொண்டு போற தன்மை நீங்க தான்
ஆமாம், காப்பி கொண்டு போகிற தன்மையும் விளையாடக்கு போகிறது, அது ஒரு விவசாயம், இயற்கையோட சார்ந்த விவசாயம்.
விவசாயம். சரி சார், இந்த மாதிரியான ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததா, இல்ல அப்புறம் படிப்பு வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கைவிடுதல் தன்மை இருந்ததா?
அப்பா காலத்தில் தொடர்ந்து நடந்துட்டு இருந்து என்னுடைய ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பின்னாடி வீடோட மாடி தோட்டம், அடுத்து விவசாயம், விவசாயத்தை கவனிக்கிறது.
ம் ம். பயிற்சி அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பகுதியில் எங்க நடந்தாலும் உங்களுடைய இருக்கை இருக்கும் போலுக்க.
ஆமாம், கண்டிப்பாக நான் கேள்விப்பட்டால் கலந்து கொள்வேன்.
ம்.
இனி வருங்காலத்திலையும் நாங்கள் இயற்கை விவசாயத்தை பற்றி பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கிறதா ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு டீமாக.
சரி, இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் அப்படின்னு பேசக்கூடிய நிலையில அழுத்தமா சொல்றேன்ல, இயற்கை விவசாயம்னா என்ன?
இயற்கை விவசாயம் வந்து இயற்கைக்கு முதல்ல பாதுகாப்பு, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு பாதுகாப்பு, அடுத்து மண் வளம். மண் வளத்தை பாதுகாத்தா தான் நம்மளையும் பாதுகாக்க முடியும். நீரையும் பாதுகாக்கணும், காற்றையும் பாதுகாக்கணும். இதெல்லாம் பாதுகாத்துக்கு தான் இயற்கை விவசாயம்.
இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை உங்களுக்கு மட்டும் இருந்தா போறாத, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? உங்களை மாதிரி நிறைய பேர் இப்பந்தான் புரிய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறீங்களா? அப்படி?
அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்போதான் நாங்கள் இயற்கை விவசாயத்தில் வெளியே வந்துட்டு அது அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்ற உணர்ந்து இதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனால தான் இன்னி பயிற்சிகள் அந்த மாதிரி எல்லாம் உருவாக்கணும்.
ஓஹோ, அப்ப தாத்தா இயற்கை ரீதியான நடைமுறைகள், அப்பா இயற்கை முறையான நடைமுறைகளை சொல்லி தந்தாலும் கூட உங்களுடைய அணுகுமுறை முதல்ல வந்து இயற்கையில இருந்தது, அப்புறம் இடைப்பட்ட காலத்துல செயற்கையில இருந்ததா?
செயற்கை இன்றைக்குள்ள ஆடம்பரம், மேக்கப் உலகம் அப்படி போய் அதுக்குள்ளதான் அழிவு இருக்குன்னு புரிஞ்சுட்டு இப்போ அதுலேருந்து வெளியே வந்து இதை காப்பாற்றணும், அடுத்த ஜெனரேஷனை நம்ம காப்பாற்றணும் உடல் ஆரோக்கியத்தோடையும்.
ம் ம்
இன்னைக்கு பிள்ளைகளை எங்கே எடுத்தாச்சுன்னா ஒவ்வொரு நோய் அதுலேருந்தெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த தாத்தாக்கள் கற்றுத்தந்த கலைகளை குழுவாக சேர்ந்து பண்ணலாம் என்று முடிவெடுத்திருக்கு, முயற்சி எடுக்கேன்.
ம் முயற்சி எடுத்திருக்கீங்க. இந்த முயற்சிக்கு பயிற்சி ஒரு அடித்தளம் அப்படிங்கிறீங்களா? இப்படி அந்த விழிப்பை ஏற்படுத்தினது நான் இடைக்காலத்துல போன பயிற்சி தாங்கிறீங்களா? அப்படி?
நான் இப்போ இந்த விழிப்புணர்வு காரணமாக இருக்கிறது கிரீன் அக்ரி கிளப்பில் நான் உறுப்பினராக சேர்ந்து அந்த அணுகுமுறைகளும் அடுத்த ஜெனரேஷன் அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கிற ஒரு விழிப்புணர்வு வந்ததுனால நானும் அவங்களோட கலந்து இனி இந்த இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தி அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு வரணும்.
ம் ம்
கண்டிப்பாக கொண்டு வரணும்.
சரி சார், நீங்க நினைச்ச உடனே அதை மாற்றி அமைக்க முடியாத. முதல்ல ஒரு இயற்கை, அப்புறம் ஒரு ரசாயன தாக்கம், அப்புறம் இயற்கைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த மண்ணை வந்து திரும்பியும் வளப்படுத்துற மாதிரியான தன்மைக்காக மண் பரிசோதனை செய்து பார்க்கணுமா? அதுல உள்ள பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வகையில மாற்றி அமைக்கிறதுக்காக என்னென்ன யுக்திகளை கையாளணும்?
மண் பரிசோதனை தேவைப்பட்டால் பார்க்க வேண்டும்.
நீங்க எல்லாம் இல்ல, என்ன காரணம்?
நான் பண்ணுறது கிடையாது. காரணம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம இப்போ ஒரு காய்கறி நடிகன்னா முதல்ல மண்ணை கிளச்சி போட்டுருவேன். எங்கள் பழைய காலத்து ஸ்டைலில் கிளச்சி போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா சாணி தொழு உரத்தை விரித்து போட்டுட்டு கொஞ்ச நாள் அப்படியே போட்டு ஒரு லைட்டாக ஒரு வெட்டு வெட்டு போட்டுட்டு அந்த நம்ம காய்கறி பண்ணும்போது அதை நீட்டாக அதுக்கு ஏற்றபடி பருவப்படுத்தி காய்கறியை நட்டுக்கிட்டது.
ஓ, கோடை உழவு மாதிரி. ம்.
நட்டுட்டு அடுத்து இந்த வேப்பம் புண்ணாக்கு அது தழை மணி அந்த சத்துக்கள் உள்ள பொருட்களை போட்டு அதை கரெக்ட் பண்ணி விட்டுறது. அப்படின்னு விடும்போது ஒரு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்டேஜ் நோய் இல்லாமலும் நல்ல இயற்கையான ஒரு விவசாயத்தை நான் செய்து இன்னொருத்தருக்கு காட்டி கொடுக்குவேன்.
தாத்தா காலத்துல பார்த்த அந்த நத்தை, நண்டு, தவளை, பாம்பு, எலி இந்த மாதிரியான உயிரினங்களை என் நிலத்துல இப்ப பார்க்கக்கூடிய நிலையை நான் உருவாக்கி இருக்கிறேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுதா? இல்ல சார், இன்னும் கூட வரமாட்டேங்குது சார் அப்படிங்க.
இல்லை, அதுக்கு இன்னும் டைம் ஆகும் சார். நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஜெயிக்க மாற மாற்றவே முடியாது.
உடனடியா மாறாது.
ஏன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்னொரு உலகத்துக்குள்ளே போயிட்டோம்.
சரி.
இனி நம்ம நியூ ஜெனரேஷன் ஆட்டு தான் வெளியே வரோம்.
ம் ம்
ஒரு குழந்தையாக தான் வெளியே வரோம். அந்த குழந்தைய அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம கொண்டு வந்தால் தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அடுத்த ஜெனரேஷனை நம்ம ஆயத்தப்படுத்தி எடுக்க முடியும்.
சரி சார், இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து நினைச்ச உடனே அள்ளி எடுக்க முடியாது. சாதா ஒரு செயற்கையில பளபளப்பா காயை கொண்டு வந்து விற்பனை செய்துட்டு போயிருவாங்க. இயற்கை விவசாயத்துல அந்த அளவுல ஒரு விற்பனையை பிடிக்கிறதே ஒரு கடினமான பணி, இயற்கைங்கிறத நிரூபிக்கிறதே ஒரு பெரிய பணி அப்படிங்கிறாங்களே. உங்க அனுபவத்துல அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்குது?
இயற்கை விவசாய பொருட்கள் விற்பனை பண்ணுவதற்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம ரொம்ப போராட வேண்டியது.
ம் கஷ்டம் தானே? ம்
போராடி அதில் நம்ம பொறுமையாக பொறுமை கடைபிடிச்சு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் சொன்ன மாதிரி நம்ம அதை ஒவ்வொரு அணுகுமுறையாக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போயாச்சுன்னா நல்லா.
ம் இப்ப இந்த இடத்துல இயற்கை சாகுபடி ரீதியா நானும் ஒரு விழிப்பா செயல்பட்டு நிறைய மகசூல் எடுக்கணும். அதுக்கு நான் வந்து முதல்ல மண்ணை வளப்படுத்துறதுக்காக உரம் அப்படிங்கிற அடிப்படையில என்ன உரம் போடணும், அதை எப்படி நானே தயார் பண்ண முடியுமா, நீங்க என்ன அணுகுமுறையை கையாளுறீங்க?
முதல்ல நம்ம கால்நடை விவசாயிக்கு டிகிரியே கால்நடை தான் சார்.
முக்கியம். அப்படியா?
ஆமாம், விவசாயி நம்ம முன்னோர்கள் என்னன்னா கண்டிப்பாக விவசாயியாக இருந்தால் மாடு இருக்கும், ஒரு பசு மாடு.
ம் ஒரு பசுமாடாவது இருக்கணும்.
அது என்ன பிரயோஜனம் என்னன்னா, இங்கேருந்து போகும்போது விவசாயி சாணியை தலையில எடுத்துட்டு போவார். அங்கேருந்து வரும்போது அந்த வயல்ல உள்ள புல்லு கொலை எல்லாமே வருவாங்க, அந்த தாரோடி வருவாங்க.
அப்படியும் வருவாங்க சிலவங்க, அந்த தாரோடி வருவாங்க.
வரும்போது ரெண்டு விவசாயம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விவசாயம் லாபமா இருக்கும், ஒரு விவசாயம் வந்து அதுக்கு கூலியாக இருக்கும்.
ஓஹோ,
மாட்டுல கிடைக்க பாலை வித்து வீட்டுல காசு செலவுக்கு செழிப்பா இருக்கும்.
செழிப்பா இருக்கும்.
விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்களுக்கு விவசாயத்துல கிடைக்கக்கூடிய வருமானம்.
சரி, இவ்வளவு அழகா கருத்தை சொல்றீங்க இல்லையா? இன்னைக்கு உங்க வீட்டுல எத்தனை பசுமாடு நிக்கி
இன்னைக்கு என் வீட்டுல ஒரே ஒரு பசு மாடு, ஏன்னா என் சித்தப்பா வீட்டுல தான் இருக்கு.
நிக்கிதா? என்ன காரணம் இவ்வளவு அழுத்தமா கருத்து சொல்லக்கூடிய நீங்க நம்ம அதுல கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு பசுமாடை வாங்கி விட்டுருவோமா?
நம்ம அந்த
அந்த எண்ணம் வரக்கூடிய நாட்கள்ல வருது.
இப்ப வருது
பண்ணுவீங்க?
பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம் ம்
இப்போ வருது, இனி கண்டிப்பாக நம்ம அதில் மாற்றணும். நம்ம மாறினாதான் நம்ம சன்னதிகளை மாற்ற முடியும்.
சரி சார். அப்போ சாணத்தை என்னெல்லாம் பண்றீங்க?
சாணத்தை வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணோம். அடுத்து இந்த விவசாயத்துக்கு எடுத்துக்கிட்டோம்.
சரி. ம்
தென்னை அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு வரக்கூடிய சாணியை அது விவசாயத்துக்கு ரெடி பண்ணி என்னோட ஃப்ரெண்டு மூலம் இந்த மண்புழு உரம்.
சரி. மண்புழு உரம் உங்களுக்கு எப்படி தயாரிக்கணும்னு தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
சொல்லுங்க பாப்போம்.
மண்புழு உரம் வந்து குழி தோண்டி சைடெல்லாம் கட்டி அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரை அடியில் மண் வேஸ்ட் மண்ணுகள் போட்டு கட்டியெல்லாம் போட்டுட்டு அடுத்து இந்த மா குப்பைகள் இலை தலைகள் எல்லாம் போட்டுட்டு மண்புழு
ம் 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 அது பச்சையாட்டு போடலாமா, அழுகுனது தான் போடணுமா?
கொஞ்சம் அழுகுனது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து அப்படியே அது சாப்பிட்டுட்டே இருக்கும் ஒரு முப்பது நாற்பது.
சரி, அதுக்கு மேலேயே மண்ணை போடணும்.
அது மேலே மண்ணை போட்டு அடுக்கு.
அப்படியே அடுக்கு
அடுத்து அதை ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது மழை தண்ணி உள்ளே ஏறக்கூடாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் க்ரோத் வரணும்னா நம்ம வாங்கி
வாங்கிய விடுவேளா. நீங்க வேற ஆரம்பத்துல பேசும்போது தாத்தா காலத்துல வயலெல்லாம் மண்புழுக்கள் கொட்டி கிடக்கும் அப்படிங்கிறீங்களா?
அது கொட்டி அதுலேருந்து நம்ம வெளியே போயிட்டோம் இல்லையா?
அதெல்லாம் போய் ஓஹோ, இப்ப விலைக்கு தான் வாங்குறீங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினோம்.
ம் அது எந்த இடத்துல போய் மண்புழுக்கள் வாங்குவீங்க?
அடுத்து அதுலேருந்து நம்ம ரெடி பண்ணி அப்படியே கொண்டு வந்தோம். பெருஞ்சலம்பில் ஒரு இடத்துல வச்சிருக்காரு. இன்னி ஒரு ஆள் வந்து ஈரோட்ல இருந்து. இப்போ நான் என்னுடைய சார்ந்த விவசாயிகளுக்கு தேவை
இப்போ ஈரோட்டில இருந்து எல்லாம் கொண்டு வரும்போது நம்ம கால சூழ்நிலைக்கு ஏத்தால அது உயிர் வாழ்வதற்கு தக்கவாறு சூழ்நிலை இருக்குமா? அப்படி
நான் காரில் எடுத்துகிட்டு வருவோம். அல்லாத நம்ம இங்கே தான் யூஸ் பண்ணிடுறது, வாங்குறது இல்லை.
இப்ப வெளியே வாங்குறது இல்ல, நீங்களே உருவாக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அது மக்கி உரமாகக்கூடிய தன்மையில அப்படியே மண்புழுவோடு சேர்த்தெடுத்து வயல்ல கொண்டு தட்டிடுறதா, பாக்கெட் போட்டுறதா, அல்ல என்ன பண்றீங்க?
இல்லை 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 மண்புழுவை வந்து நம்ம இல்லை தண்ணி இப்படி அது ஒரு நாலு நாள் கம்மி பண்ணும்போது நம்ம
அரிப்பேளா? எப்படி அது வந்து பக்குவப்படுத்துறதுக்காக என்ன அணுகுமுறையை கையாளுவீங்க? தண்ணி தெளிக்கணுமா?
தண்ணியை விட மாட்டோம். ஒரு ரெண்டு மூணு நாள் விடாமல் இருக்கும்.
ம் முத விடணுமா?
இந்த மண்புழு வந்து முதல்ல லைட்டாக தெளிச்சு கொடுத்துருவோம்.
சரி
அடுத்து போக போக வந்து இந்த மண்புழு வந்து தாழ போயிடும்.
சரி.
ஈரத்தன்மையை தேடி போகும்போது நம்ம மேலே அப்படியே அரிச்சு அது ஒரு ஸ்டெப்பை நம்ம வாரிட்டு அடுத்து இருக்கும்போது பொடியாக இருக்கும்.
ம் பொடி ஆயிரும். மண்புழு உரத்தினுடைய உபயோகம் என்ன? என்னென்ன செடிக்கு பயன்படுத்தலாம்? இது எந்த விதத்துல நமக்கு ரசாயன தாக்கம் பக்கம் போகாம பொருளாதார ரீதியா ஒரு செழிப்பை கொடுக்குங்கிறீங்க?
அதாவது இயற்கை முறையில் செய்யும்போது பொறுமை ரொம்ப முக்கியம். நீங்கள் கெமிக்கல்னு போனால் உங்களுக்கு சீக்கிரமாக வளரும், சீக்கிரமாக நோய் வரும். நீங்கள் இயற்கை இப்போ மண்புழு உரமாக இருந்தாலும் சரி, தொழு உரமாக இருந்தாலும் சரி, எந்த இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, பொறுமையாக அந்த செடி வளரும் போது அது நோய் எதிர்ப்பு சக்தியோட வளரியதுனால ஒரு கிருமிகள் அதை வந்து சீக்கிரம் அட்டாக் பண்ணாது.
ம் இப்ப நீங்க சொல்லுற பிரகாரம் மண்புழு உரம் தயாரித்தல் அப்படிங்கிற அடிப்படையில அதை பாக்கெட் போட்டு வித்தாலும் கூட விவசாய அறுவடையை விட அதிக காசு பார்க்கலாம் போல இல்ல தெரியும்.
காசு பார்க்கலாம், இருந்தாலும் அது ஒரு சமூக பணியாட்டும்.
ம்
நமக்கு இப்போ யாராவது கேட்டாங்கன்னா ஆர்டர் தந்தாங்கன்னா நாங்களே அதை அவங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்கிறோம்.
அதுல கூட அளவு உண்டா? இஷ்டத்துக்கு வாரி போடலாமா?
சின்ன மரத்துக்குன்னா ஒரு கிலோ, அங்கிட்டு மரத்தினுடைய அந்த தன்மையை பொறுத்து பெருசு பெருசாக போக போக அதிகமாக போட்டுக்கலாம்.
தன்மையை பொறுத்து
தென்னைகள்லாம் வந்து ஒரு பத்து கிலோ வரை போட்டுக்கலாம் ஒரு பெரிய மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு தண்ணீர் கொடுத்தல் ரசாயன உரத்தமாய் உண்டுமா, இல்ல தண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா?
ரசாயன உரத்தில் போட்டாச்சுன்னா தண்ணி நீங்கள் டெய்லி பண்ணணும். இது ஒரு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் அப்படி அது அதனுடைய ஈரத்தன்மை பிடிச்சி போகும்.
இதனுடைய எதிரொலிப்பு மரங்கள்ல எவ்வளவு நாள்ல தெரியும்? அல்ல செடிகள்ல என்ன ஒரு மாற்றம் எவ்வளவு நாளுக்குள்ள தெரியும்?
செடியில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு நாளில் தெரிஞ்சிடும், சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
அப்படியா? ம்.
ஆனால் தென்னை மரத்துக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் டைம் ஆகும்.
பாளைகள் வந்து அந்த காயில எண்ணிக்கை கூடுமா, அல்ல அந்த பூ அடர்த்திங்கிறது தேங்காய் நல்லா இருக்குங்கிறீங்களா?
எண்ணிக்கை கூடும், தேங்காய் அதிகமாக இருக்கும், அந்த தண்ணியினுடைய சுவை அதிகமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும்.
ம். எல்லாமே உண்டு. அப்புறமா வேப்பம் புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது நீங்க தயாரித்தலா? அது என்ன நுட்பம்? அது வெளியே வாங்கின ஏமாத்தமா?
வேப்ப புண்ணாக்கு வந்து ஈரோட்டில் ஒரு ஆலையில் அரைச்சி அந்த எண்ணெய் எடுத்துட்டு கேக் கொடுப்பாங்க. அந்த கடலை புண்ணாக்கு இருக்கிற மாதிரி கேக்.
ம்.
இந்த கேக்கை வந்து நம்ம உடனே பயிருக்கு போட முடியாது.
சரி சரி.
போட்டாச்சுன்னா அதை எடுத்துக்கிடாது. அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் மிஷின் வச்சுருக்கோம்.
ம்.
அதில் விவசாயி என்னென்ன தரத்து அந்த ஸ்டேஜ் ரொம்ப நைஸாட்டு கொஞ்சம் தறியாட்டு கேட்குறது வேறு எதுவுமே கிடையாது.
தனியே அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ம்.
தனி வேப்பம் புண்ணாக்கு.
சரி,
அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன செடிக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளையிலே மாற்றம் தெரியும்.
மாற்றம் தெரியும். ம்.
பெரிய மரத்துக்கெல்லாம் போட்டிங்கன்னா அந்த வேர் அதில் அந்த இடத்துல போய் பண்ணேன்னு சொல்லுவாங்க, அது பிடிச்சி அதை சாப்பிட்ட பிறகு தான் அந்த மரத்தில் நமக்கு வித்தியாசம் தெரியும், மாற்றம் தெரியும்.
ஆ, மாற்றம் தெரியும்.
அது ஒவ்வொரு மரத்துக்கு ஏற்றபடி அளவு கொண்டு வரணும்.
ம். சார், பொதுவா இயற்கை விவசாயத்துல மகசூல் அவ்வளவா இருக்காதுன்னு ஒரு பேச்சு அழுத்தமா இருக்க, உங்க அனுபவத்துல இப்ப எத்தனை வருஷமா இயற்கை விவசாய பக்கம் ஈடுபாடு காட்டுறீங்க?
நான் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக சார் சொன்ன மாதிரி டெஸ்ட் பண்ணேன் ஒரு தென்னை மரத்தை.
ம்.
என்ன என்னுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு செந்தங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அடியில் ஒரு மாவு பூச்சி எல்லாம் முடிஞ்சு கொண்டை எல்லாம் அப்படியே குருவி வந்துட்டு.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா வேப்ப புண்ணாக்கு அதை சார்ந்து இன்னும் ஒரு பத்து புண்ணா கூட சேர்த்து பொடிச்சு என்னுடைய மரத்துக்கு போட வேண்டி அந்த ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ போட்டு ஒரு அஞ்சு கிலோ பொட்டாஷ், அதாவது நமக்கு என்னென்னா என்பிகே வேணும், தலை மணி சாம்பல்.
தலை மணி சாம்பல்
அதில் வந்து நமக்கு எலும்பு தூளில் வந்து மணிச்சத்து அதிகம் இருக்குது.
அதெல்லாம் கிடைக்கும் என்ன? ம்.
வேப்ப புண்ணாக்குல தலைச்சத்து அதிகமாக இருக்குது.
சரி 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 சார்.
பொட்டாஷில் வந்து சாம்பல் சத்து.
அப்புறம் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் ஏற்படுமே, என்னதான் இருந்தாலும் உரம் கொடுத்து செழிப்பா கொண்டு வந்தாலும் கூட அதுக்கு இயற்கை ரீதியா என்ன வழிவகையை கையாளுறீங்க?
பச்சளை மூலிகைகள் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டுகளை ஒரு டப்பா அதில் போட்டு வச்சுட்டு அதில் அடியில் ஒரு அந்த வாட்டர் கேன் பார்த்தீங்களா போட்டு வச்சுட்டு அடியில் ஒரு டியூப் போட்டு கட்டி ஸ்பாஞ்செல்லாம் வச்சு ஃபில்டர் மாதிரி அது அழகு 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 அந்த லிக்விட் வந்து
ம். ம். சரி. ம். ம். இப்படி ஒவ்வொரு மரங்களுக்கும் பண்ணுவேளா? ஆ.
நம்ம வீட்டில் பண்ணுவோம்.
ஓ, அந்த லிக்விடை சேகரிக்கிறீங்க.
லிக்விடை சேகரித்து எது வேணாலும் போட்டுக்கிடுங்க.
என்னென்ன குலைகள் போடுறீங்க அதுல? இல்ல இருந்தாலும் அதுல என்ன குலைகள் பயன்படுத்துறீங்க?
அந்த வீட்டு கிட்ட இருக்கிற செடிகள் காயெல்லாம் முடிஞ்சோடனே கவாத் பண்ணி இதெல்லாம் மாதிரி அந்த டப்பாக்குள்ள போட்டுருவேன்.
சரி சரி, வேற எதுவுமே போடுறது இல்ல.
இந்த இது சொல்லுவாங்க மருதாணி, வேலிப்பருத்தி, வேலிப்பருத்தி இது மாதிரி என்னென்ன கிடைக்குதோ எல்லாம் பழைய காலத்து வெத்தலை வீட்டு வெத்தலை கொடியெல்லாம் வச்சிருக்கேன், இதெல்லாம் கவாத் பண்ணுவேன்.
ம். அப்ப எருக்கெல்லாம் போடுவீங்க. ம். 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 ம்.
என்னென்ன கவாத் பண்ணினோ எல்லாத்தையும் அதில் தூக்கி அங்கே போட்டாங்க விட்டுருவேன்.
சரி, சாறு இறங்கும்,
அது கொஞ்சம் கொஞ்சமாக சாறு இறங்கும். இறங்கும்போது நம்ம எடுத்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அதனுடைய அதை மணத்து பார்க்கும்போது தெரியும், அதனுடைய ஸ்மெல்லை வச்சு இது எவ்வளோ காட்டமாக இருக்குது, நைஸாக இருக்கும்.
ஸ்மெல்லு. ம்.
இது ரொம்ப வீரியமாக
ம். அந்த நுகர்தல் தன்மைக்கு வரும்போது நம்ம பாதிப்படைய வாய்ப்பு இல்லையா நமக்கு? அந்த அளவுல கேஸ் அடிக்காத
நம்ம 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 உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். நம்ம ஏழெட்டு நோயை வச்சுட்டு மனத்தை போனேன்னா எதா எதா இருந்தாலும் அதை மனத்தை பார்த்துட்டு அதனுடைய தன்மையை பொறுத்து தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து ஊற்றும்.
அப்படி இருக்கு. அது எதா இருந்தாலும் சரி, இயற்கையா இருந்தாலும் சரி, செயற்கையா இருந்தாலும் சரி, செடிகளுக்கு தண்ணி சேர்ப்பீங்க. அந்த அளவுலாம் உங்களுக்கு ஏதாவது பயிற்சியில சொல்லி தந்ததா, இல்ல இஷ்டத்துக்கு நீங்களே பரிச்சாத்தமா செய்து பார்த்து இப்ப அனுபவம் வந்துடுச்சா?
நம்ம அனுபவம் தான் இது.
சரி, அது என்ன நோயை வந்து கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு, இல்ல பூச்சியை கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு?
இல்லை, என்னுடைய வீட்டு பக்கத்தில் செடிகள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நோய் இல்லை.
ம் ம் நோய் வந்தா போடுவீங்க. நோய் இல்லை, ஓ, இதை கொடுக்கறதுனால.
ஆமாம், இது ஏதாவது ஒன்று ஒன்று வேப்ப புண்ணாக்கு ஏதாவது ஏதாவது போட்டுட்டு போய் எல்லாமே இயற்கையானது, கெமிக்கல் போடியதே கிடையாது.
ம். என்னென்ன பயிர்கள் வச்சிருக்கீங்க நீங்க?
நான் வந்து காய்கறி வச்சுருக்கேன், பேரை எல்லாம் என் வீட்டு பக்கம் பேரைக்காய், கொய்யாக்காய், தென்னை, வாழை, ரம்புட்டான், முந்திரி.
ம் ம். பேரைக்காய். ம் ம் ம். அப்ப நீங்க சொல்லுற பிரகாரம் அப்படியே பறிச்சு சாப்பிட்டாலும் கூட நமக்கு உடலுக்கு பாதிப்பு இல்லை.
பாதிப்பு இல்லை. அது நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கிட்ட பறவைகளுக்கு இதாக இருக்கும்.
ஏன்னா
அஞ்சரை ஆறு மணி ஆகும்போது கீ கீ பீ கீ ஒவ்வொரு பறவை, இந்த ஒவ்வொரு செடி மல்பரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதில் பழம் சாப்பிடுது, பழம் சாப்பிடு வராங்க,
அவள் தைரியமா வராங்க. இந்த இவங்க வீட்டுக்கு போனோம்னா இவங்க வீட்டு மரங்கள்ல நமக்கு பாதிப்பு இல்லைன்னு மற்ற பறவைகளையும் கூட்டிட்டு வராங்க.
கூட்டிட்டு வராங்க.
ஆஹ், அது உங்களுக்கு ஒரு அழகா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
அவங்க சாப்பிட்டு போக மீதி உங்களுக்கு போதும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
பழைய காலத்து நினைவுகளை ஞாபகப்படுத்து.
ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா வீட்டுக்கு வரவங்கள்ட்ட சொல்லியும் கொடுக்கு.
ம்.
நாட்டுக்கோழி ஒரு ப பத்து கோழி இருக்குது வீட்டில்.
எவ்வளவு கோழி? அப்ப உங்களுக்கு வீட்டுக்கு பின்னால சின்ன விருட்சங்கள் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே?
அது வந்து எனக்கு ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குது வீடு.
ம்.
ஒரு ஒரு இடம் ஒரு பதினஞ்சு அடி பள்ளம், இன்னொரு பிளாட் வந்து ஒரு பதினஞ்சு அடி ஹைட்.
சரி சரி
அப்போ அதுக்குள்ளார இதுக்குன்னு சொல்லி தனி ஒரு ஏரியா இருக்குது, அதுக்குள்ளே இருப்பாங்க அவங்க.
சரி. ம். வளர்
அவங்களுக்கு சாப்பாடு அதில் போட்டு அப்படி அங்கே விட்டுருக்கிறது.
நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரியான ஒரு நடைமுறைக்கு பின்னால என்ன திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் வந்து என்கிட்டயே ஆலோசனை கேட்கறாங்க, எப்படியாக்கு இந்த மாதிரி நடைமுறைகள் அதை ஒன்று சொல்லித்தாங்களாம் அப்படிங்கிற மாதிரி. அல்லது பயிற்சி எடுக்க போன நீங்க, நான் பயிற்றுனராட்டி இன்னைக்கு நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறேன், அதை நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு உங்களால ஸ்திரமா சொல்ல முடியுமா?
நான் வந்து அநேகருக்கு இந்த விவசாயத்தை பற்றியும் சொல்லிக் கொடுப்பேன். நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.
ம்
உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன முக்கியம் என்று பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன். தாகம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் தண்ணி குடிச்சே தான் ஆகணும்.
ம்.
பசி வரும்போது சாப்பிட்டே தான் ஆகணும்.
சாப்பிட்டு தான் தேரணும்.
நீ என்ன சம்பா பொறுமையா நான் அதாவது நம்ம பசிக்கும் போது நம்ம வாயில ஒரு லிக்விட் சுரக்கும்.
அந்த சாப்பாடும் ஏதோ ஒன்று இருக்கக்கூடாது.
இந்த லிக்விட் சுரக்கும் போது நீ சாப்பிட்ட என்னன்னா, சவைச்சு சாப்பிட்டாச்சுன்னா அந்த லிக்விடும் இந்த சாப்பாடு மிக்சிங் ஆகி பாடியில நல்ல
ம். இது இந்த நுணுக்கம்லாம் உங்களுக்கு யாரு சொல்லி தந்தாங்க?
பாட்டி ஒரு பாட்டி
பாட்டி. மென்று சாப்பிடணும் மக்கா அப்படின்னாங்களா?
உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், போன் எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லுவாங்க பாட்டி.
ம். எத்தனை வயதாகுது உங்களுக்கு?
சார் சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழுக்குள்ள?
ஐம்பது ஐம்பது வயது,
ஆ, ஐம்பது வயது. ஆனா சொல்ல முடியாது,
இன்னும் ஐம்பது வயது வாழணும்.
வாழணும். பாருங்க, இன்னும் ஒரு ஐம்பது என்னன்னா நூறு வருஷம் கூட நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும்.
காடு
இருந்தாலும் நிறைவான கருத்தா மற்ற விவசாயிகளுக்கு ரசாயனத்தை விட்டு வெளியே வரமாட்டேன், இப்படித்தான் காய்கறி விவசாயம் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, பிடிப்போடு இருக்கக்கூடியவங்க அதுல இருந்து வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க?
இயற்கை விவசாயத்துக்கு வந்தால் நம்முடைய உடம்பு, நம்முடைய ஆயுள் காலம் இன்னும் அதிகமாகணும். இன்னைக்கு அநேக பிரச்சனையில வாழையாங்க. அதுல நம்மளுக்கு முன்னோர்கள் கற்றுத்தந்ததை இந்த ஜெனரேஷனுக்கு நம்ம பகிர்ந்து அவங்களையும் நம்மளை போல ஊக்கப்படுத்தி இந்த பூமியில இன்னும் மனித குலம் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆரோக்கியமா வாழணும். அதுக்கு என்னால் என்ற ஆலோசனை வழங்க தயாரா இருக்கு.
இப்ப இந்த இடத்துல என்ன வலியுறுத்துறீங்கன்னா, இயற்கை விவசாய பக்கம் வாங்க, இன்னல்லா வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலை அது கொடுக்கும். நீங்க மட்டும் வாழ்றது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடியவங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மைக்கு நீங்க ஒரு காரணமா இருப்பீங்க. அதை செயல்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து பதிவு செய்து எல்லாரையும் விழிப்படைய வச்சிருக்கீங்க. உங்க அலைபேசி எண் ஒண்ணு சொல்லுங்க.
தொண்ணூற்றாறு ஐம்பத்தைந்து ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று
தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து ஜீரோ எட்டு
ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று.
திருப்பி சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க.
தொண்ணூற்றாறு ஐம்பத்தஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன். வருங்கால ஜெனரேஷன் வந்து நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகளாக தான் நம்ம உருவாக்க வேண்டும்.
குமரி பண்பலைக்காக அற்புதமான கருத்துக்களை சொல்லி எல்லாரையும் இயற்கை விவசாயம் அப்படிங்கிற தன்மைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அழுத்தமா கருத்தை பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி.
இதுவரை திருவரம்பு we justice Moses அவர்கள் பங்கேற்ற நஞ்சில்லா வேளாண்மை தொழில்நுட்பங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.